Hello friends, welcome to all GMHYT channel. இன்றைக்கி அனிஷாவுக்கு தேர்ட் பர்த்டே செலப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுஞ்ச உடனே கோலம் போட்டு முடிச்சுட்டு அனிமாக்கு விஷ் பண்ணுற மாதிரி கோவிலுக்கு கிளம்பியாச்சு. கோவிலுக்கு நான், அம்மா, பாப்பா மூணு பேரும் போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு அனிமா நானும் பிக்ஸ் எல்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆஸ் யூஸ்வலாக செலப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹனிமாவுக்கு சர்ப்ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணுறது, இந்த பார்சல் ஓப்பன் பண்ணுறது, அந்த மாதிரி எக்ஸைட்டிங்காக ஓப்பன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்கு சர்ப்ரைஸாகவே சைக்கிள் ப்ரெசென்ட் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க டேடி டிசைட் பண்ணி சைக்கிள் வாங்கியாச்சு. அதுதான் அனிமாவுக்கு இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்குறா. எவ்வளோ எக்ஸைட்டிங் ஆகிறான்னு பாருங்கள். ஹாப்பியாக அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரில அவளுக்கு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அதுவும் இல்லாமல் சுற்றி எல்லோரும் இருக்கவே நர்வஸாக ஆகிட்டா. ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது பார்க்கவே. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவள் ஃபேஸில் இந்த மாதிரி ஒரு ஸ்மைல் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அன்பாக்சிங் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ அவளே ஓட்டுவா. நெக்ஸ்ட் கேக் கட்டிங் தான். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் கேக் கட் பண்ணுறது. இவள் பிறந்ததுலேருந்து யாருக்கு பர்த்டே வந்தாலும் அவள் தான் கேக் கட் பண்ணுவாள்.
ஊதிடா, ஊது ஊது. Happy birthday to you.
దానిదా సింబు వరాట్నే.